வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் monetization வந்து போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான், வேறு இன்னும் கிடையாது. எப்படி வந்து அதை நான் தவறு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, monetization வந்து எனக்கு டென் ஹவர்ஸ்லேயே monetization கிடச்சிது. ஆனால் அதை நான் தான் மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு நான் செஞ்ச தவறை வந்து யாரும் செய்யாதீங்க. நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, monetization பேஜ் எனேபிள் ஆன உடனே அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஆட் சின்ஸ், அப்புறம் அக்ரிமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து Live YouTube partner program அப்படின்ட்டு ஒரு டேப் இருக்கும். நான் அதை என்ன பண்ணேன்னா, யூடியூப் அதாவது monetization கிடைச்ச உடனே ஒரு ஆர்வம், அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டேன்னா, ஆர்வ கோளாறுல நான் ப்ரொசீடுன்னு இருந்த உடனே ப்ரொசீடுன்னு கொடுத்து அதை என்னன்னு சரியாக படிக்காமையே ப்ரொசீட் கொடுத்து வெளியே வந்துட்டேன். அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா monetization டேபே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ரெண்டு நாள் ரொம்ப சிரமப்பட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த monetization டேப்பில் அப்ளை அப்படின்னு திரும்பவும் வந்தது. நான் என்ன பண்ணேன், திருப்பியும் வந்து எல்லார்கிட்டையும் கேட்டேன். அந்த டெக் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ நீங்கள் ரீ அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன்னா, ரீ அப்ளை பண்ணி டூ டேஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்படி பண்ணிட்டோமே, நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டூ டேஸ் கழித்து நைட் ஒம்பது மணிக்கு வந்து நம்மளுக்கு வந்து சேனலுக்கு அப்ரூவ் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம சேனல் வந்து monetization கிடச்சி monetization போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம யூடியூப் பார்க்குற அனைத்து நண்பர்களும் வந்து தயவு செஞ்சு ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக இருந்தால் அந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக monetization கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த monetization கிடச்சி நம்மளே அதை தவறு செஞ்சு நம்மளே நம்ம சேனலை வந்து கெடுத்துக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் monetization கிடைச்ச நண்பர்கள் எல்லாருமே பொறுமையாக கையாளுங்க, பொறுமையாக கடைபிடிங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு யூடியூபராக சக்ஸஸ் பண்ண முடியும். நன்றி நண்பர்களே.